ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நகை அடகு வைக்கிறதுக்கு உகந்த நாள் எது, நட்சத்திரம் எது, நேரம் மற்றும் ஓரை எது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த வீடியோவில் நம்ம நகை அடகு வைக்க உகந்த நாள் பற்றி தெரிந்து கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே பல்வேறு தேவைக்காக நகையை அடகு வைப்போம். ஆனால் அதை மீட்க பெரும்பாடு படுவோங்க. நகை திருப்பும் காலம் வந்தும் நம்மால் நகையை திருப்ப முடியாமல் கஷ்டப்படுவோம். ஏன் அப்படின்னா பல பேர் நம்மக்கிட்ட நகையை அடகு வைத்தேன், ஆனால் அதை திருப்ப முடியாமல் நகை ஏலத்தில் போய்விட்டது அப்படின்னு வருத்தப்படுவாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நகையை எப்போ அடகு வைக்கணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறது தான். நகை அடகு வைக்கிறதுக்கு உகந்த நாள், நேரம் இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமாக நகையை சீக்கிரமாக மீட்கலாம். அதனால் இந்த வீடியோவில் அதை பற்றி தான் தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எந்த நாளில் நகையை அடகு வைக்க வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. நகை அடகு வைக்கிறதுக்கு இந்த வருடம் உகந்த நாளாக வந்து திங்கள், வியாழன், ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நீங்கள் அடகு வைக்கலாம். அதனால் நீங்கள் திங்கள், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நகையை அடகு வச்சு பணத்தை வாங்கிக்கலாங்க. இந்த நாட்களை தவிர்த்து ஒருவேளை இந்த நாட்களில் வந்து நீங்கள் வைக்கிறீங்க, இந்த நாட்களை தவிர்த்து செவ்வாய், புதன், வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் நகையை அடகு வைக்கவே கூடாதுங்க. நகை வந்து அடகு வைக்கும்போது நீங்கள் இந்த நாட்களில் வந்து வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வைக்கிறதுனால உங்கள் நகை வந்து திரும்ப உங்களுக்கு கைக்கு வரும். அதே மாதிரி எந்த நட்சத்திரத்தில் நகையை அடகு வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நான் இந்த வீடியோ கடைசியில் நீங்கள் ந அடகு வச்ச நகையை வந்து மீட்கவே முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான ஒரு பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எந்த நட்சத்திரத்தில் நகையை அடகு வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்களில் வரும் நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் நகையை வந்து அடகு வைக்கலாம். இந்த நட்சத்திரங்களில் நகையை அடமானம் வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா அடமானம் வைக்கிறவங்களுக்கு, அதாவது உங்களுக்கு தரித்திரத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நகையை வாங்குறவங்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அதனால் அவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும், உங்களுக்கு தரித்திரம் ஏற்படும். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நகை அடகு வைக்காமல் பிற நட்சத்திர நாட்களில் நகையை அடகு வைங்க. அடுத்ததாக எந்த நேரத்தில் நகையை அடகு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிகை நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் நகையை அடகு வைக்கலாங்க. ஏன்னா குளிகை நேரம் வந்து வளர்ச்சிக்கான நேரமாக இருக்குது. குளிகை நேரத்தில் நம்ம ஒரு காரியத்தை தொடங்கினோம் அப்படின்னா அந்த காரியம் வளர்ந்து கொண்டே இருக்குங்க. அதனால் நகை அடகு வைக்கிறது, கடன் பெறது, அந்த மாதிரி துவக்க நிகழ்ச்சிகளை தொடங்கிறது, அசுப காரியங்களை தொடங்கக்கூடாது இந்த நாட்களில். அப்படி தொடங்கினீங்கன்னா அது நீடிச்சுக்கிட்டே போகுங்க. அதனால் குளிகை நேரத்தில் தவிர்த்து மற்ற நேரங்களில் நகையை அடகு வைக்கலாம். அதே வந்து எந்த ஹோரையில் நகையை அடகு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ஹோரையில் நகையை அடகு வைக்கக்கூடாதுங்க. சனி ஹோரையில் அடகு வச்சிங்கன்னா நகையை மீட்கிறதுல சிக்கல்கள் ஏற்படும். அதனால் சனி ஹோரையை தவிர்த்து மற்ற ஹோரைகளில் நகையை அடகு வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நாலு நேரம் நட்சத்திரம் ஹோரை பார்த்து நகையை அடகு வைக்கிறது மூலிமா அடகு வச்ச நகையை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் நம்ம சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நகையை திருப்பிட முடியும். ஓகே, நான் உங்ககிட்ட வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன், நகையை திருப்பவே முடியல அப்படின்றவங்களுக்கு நகையை திருப்புறதுக்கான ஒரு பரிகாரத்தை சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னேன். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் நகையை வந்து திருப்பவே முடியல, வட்டி மட்டும்தான் கட்டிகிட்டு இருக்கேன், சில பேர் வட்டியும் கட்ட முடியல, இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, டெய்லியுமே வந்து குளிகை நேரம் வருங்க. அந்த குளிகை நேரத்தில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் வந்து அந்த நகையில் வட்டியோ இல்லை அசலோ ஏதாவது ஒரு சிறு தொகையை கொண்டு போய் குளிகை நேரத்தில் கட்டுங்க. கட்டுனீங்க அப்படின்னா தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பணம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பணத்தை நீங்கள் மேலும் மேலும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த குளிகை நேரத்தில் கட்ட கட்ட உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு நகையை வந்து சிறிது சிறிதாக கட்டி மீட்டெடுத்துடலாம். இன்னொரு பரிகாரம் செவ்வாய்க்கிழமை நாளுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் வந்து எந்த ஒரு ஹோ இதெல்லாம் பார்க்க தேவையில்லை, அந்த குளிகை அதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் வந்து இந்த நகைக்கான ஒரு சிறு தொகையை கொண்டு போய் கட்டினீங்கனாலும் அது அப்படியே படிப்படியாக அந்த கடன் அப்படிங்கிறது குறைஞ்சி உங்களுக்கு உங்கள் நகை கூடிய சீக்கிரத்தில் கைக்கு வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குங்க.
அதே மாதிரி நீங்கள் ஒரு பக்கம் வந்து கடன் வந்து கட்ட போகிறீங்க, கடனை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்தி நேரத்தில் போங்க. அந்தி நேரம் அப்படின்னா மாலை நேரம், மாலை வந்து பொழுது சாயறதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாலை நேரத்தில் நீங்கள் வந்து நான் கடனை வந்து கட்டுங்க. அப்படி கட்டுறது மூலிமா என்னாகும் அப்படின்னா அந்த பொழுது பகல் நேரம் எப்படி தேய்ந்து இரவு நேரம் வருகிறதோ அந்த மாதிரி உங்களுடைய கடனும் வந்து தேய்ந்து அந்த கடன்லேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. அதனால இந்த சின்ன சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பணம் அப்படிங்கிறத நம்ம வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சிறு தொகையை கூட அதில் ஒரு ரூபா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய மென்டாலிட்டிக்கு மாறும். அந்த நகையை நான் வந்து திருப்பணும் அப்படிங்கிற அந்த மனசுக்கு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடச்சி அந்த நகைகளை வந்து திருப்ப முடியும். அதே மாதிரி எந்த இடத்துல நீங்கள் வந்து கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் தயவு செஞ்சு கடன் வந்து வாங்கிடாதீங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் கடனை கட்டுங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய அளவில் கடன் இருந்தாலும் அதிலிருந்து உங்களால் மீண்டு வர முடியுங்க. அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. இதை நீங்கள் ஒரு முறை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வருடத்திலேயே உங்களுக்கு எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அது கரைஞ்சி போயிடும். அதே சமயத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தினுடைய இருப்பு எவ்வளவு, எங் எங்கே வந்து எவ்வளோ சேர்த்தி வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி வந்து தகவல்களை யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது ஒரு கண் திருஷ்டியாக வந்து ஏற்பட்டு உங்களுக்கு கடனாளியாக ஆகிறதுக்குரிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி.